வணக்கம் வணக்கம், நான் Vanaja Manivannan பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம வீட்டில் வெந்தய குழம்பு வைக்க போகிறோம். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. வெந்தய குழம்புக்கு தேவையான பொருள் ரெண்டு ஸ்பூன் பச்சரிசி எடுத்து வச்சுருக்கேன், ஒரு ஸ்பூன் வெந்தயம் எடுத்து வச்சுருக்கேன், பத்து பல் வெங் பூண்டு தட்டி வச்சுருக்கேன், மூணு மூணு தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கேன், கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன் தேவையான அளவு, ரெண்டு வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன், பெரிய நெல்லிக்காய் சைஸு புளி கரைச்சி ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கேன். இதெல்லாம் சேர்த்து இப்போ நம்ம வெந்தய குழம்பு எப்படி வைக்கலான்றதை பார்க்கலாம். குழம்பு செய்யறதுக்கு எடுத்து வச்ச வெந்தயத்தை ஃபஸ்ட்டு போட்டு பொன்னிறமாக வர வரைக்கும் வறுத்துக்கணும். வெந்தயம் நல்லா பொன்னிறமாயிடுச்சு. இப்போ அரிசி சேர்த்துக்கோங்க. அரிசி சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணுங்க. இப்போ அரிசியும் வெந்தயமும் நல்லா வறுபட்டு போச்சு. இதை அப்படியே மிக்சியில் போட்டு அரைச்சி பவுடர் ஆக்கி வச்சுக்கணும். அரிசியும் வெந்தயமும் அரைச்சி வச்ச பவுட்ரு இது. இதை வச்சு இப்போ நம்ம வெந்தய குழம்பு பண்ண போகிறோம். வத்த குழம்புக்கு தேவையான எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நீங்கள் நிறையவே ஊற்றிக்கோங்க. கடுகு, சீரகம் போட்டு தாளிச்சிட்டு கருவேப்பிலை, ரெண்டு காஞ்ச மிளகா போட்டுட்டு நல்லா வதக்குங்க. இது கூட சேர்த்து பத்து பல்லு பூண்டு தட்டி வச்சிருக்கேன் இல்லையா, அதையும் சேர்த்துக்கிறேன். எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இதோட அரிஞ்சு வச்சிருக்க வெங்காயத்தை நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வதக்குங்க. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. நான் அரிஞ்சு வச்சிருக்க தக்காளி அதோட ஆட் பண்ணுறேன். சேர்த்து நல்லா பரட்டுங்க. தக்காளி போட்டதுக்கு அப்புறம் தேவையான அளவு, குழம்புக்கு தேவையான அளவு உப்பு நான் கல் உப்பு சேர்த்துட்றேன். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இதுக்குள்ள ஒரு ஸ்பூனு மஞ்சத்தூள் சேர்க்குறேன் நான். நாலு ஸ்பூனு குழம்பு மிளகாத்தூள் சேர்க்குறேன். மிளகாத்தூள் பச்சை வாடை போன அளவுக்கு வதக்கியாச்சு. இப்போ நான் புளி கரைச்சி வச்சிருக்கிற தண்ணியை இதோட சேர்த்து மிக்ஸ் பண்ணுறேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு அதோட இன்னும் கொஞ்சம் நம்மளுக்கு தேவையான அளவு தண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு தண்ணி விற்றுட்டேன். இப்போது நான் கட்டி பெருங்காயம் சின்னதாக சைஸு இந்த நேரத்தில் தான் நான் போடுவேன். இது கொதிக்கும் போது நல்லா கம கமகம்னு வாசனையாக இருக்கும் பாருங்கள். பெருங்காயம் போட்டுட்டேன். இது நல்லா கொதிக்கட்டும். குழம்பு நல்லா கொதிக்குது பாருங்கள். நல்லா குழம்பு பக்குவம் பட்டுடுச்சு. இப்போ நான் எடுத்து வச்சிருக்கிற அந்த வெந்தயம் பச்சரிசி அரைச்சி வச்சிருக்கிறத இதில் நான் சேர்க்குறேன்.
பவுட்ரு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். இப்போ குழம்பு திக்காயிடுச்சு. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அந்த பவுடர் போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கொதிக்க விடுங்க. குழம்பு திக்காயிடும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொத்தமல்லி கருவேப்பிலை அதில் சேர்த்துடலாம். இப்போ குழம்பு ரெடி. குழம்பு இப்போ ரெடி ஆயிடுச்சு பாருங்க. நல்லா வாசனையாக கம கம கமன்னு இருக்குது குழம்பு. இதை இப்போ வந்து சாப்பாட்டில் போட்டு நம்ம சாப்பிட்லாம். நல்லா வாசனையான வெந்தய குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி பாருங்க. எனக்கு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.